ஹலோ, சொல்லுங்க
ஹலோ ஐயா வணக்கங்க.
சொல்லுங்க
ஹலோ
சொல்லுங்க, கேக்குது சொல்லுங்க.
ஏனுங்க ஐயா, இப்போ திருப்பூர் மாவட்டம் இப்போ அவினாசியில் ஒன்று நடந்திருக்குங்களங்க ஐயா.
சரிங்க.
அது இப்போ திருமண பொருத்தம் பார்த்துருப்பாங்களா பார்த்துருக்க மாட்டாங்களா?
அவனாசியில் நடந்த இது அந்த ஒரு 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 பெண் குழந்தை சூசைடு பண்ணிட்டாங்களா, அதுதானுங்க.
ஆமாங்க.
ஆமா, அது வந்துங்க இதுவும் சரியான கேள்விதானுங்க. அதாவது வந்து அவனாசியில நடந்த பிரச்சனைக்கு திருமண பொருத்தம் பார்த்தவங்க பேச வேண்டாங்க.
சரிங்க.
நான் ஒரு ஜோதிடர், அதை போய் பேசினா சங்கடமா இருக்கும். அவங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரிய ஒரு விஐபி ஜோதிடர்கிட்ட தான் போய் பொருத்தம் பார்த்துருப்பாங்க. அந்த விஐபி ஜோதிடர் என்ன பண்ணியிருப்பாருன்னா 10 பொருத்தத்தை பார்த்து இதுல 7 பொருத்தம் இருக்குது, 9 பொருத்தம் இருக்குது அப்படின்னு எழுதி கொடுத்துட்டு இருப்பாரு. இவங்க போய் கல்யாணத்தை பண்ணியிருப்பாங்க. ஞாயிற்றுக்கிழமை முகூர்த்தம் வச்சிருக்கலாம், அல்லது எதிரடை நட்சத்திரங்கள் இருக்கிற அன்னைக்கு வச்சிருக்கலாங்க. இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கெல்லாம் காரணம் எதிரடை நட்சத்திரங்கள். எதிரடை நட்சத்திரங்களை பார்க்காம திருமண பொருத்தம் பார்த்துருப்பாங்க. எதிரடை நட்சத்திரங்களை பார்க்காம திருமண தேதி பிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. எதிரடை நட்சத்திரத்தை பார்க்காம 2 ஜாதகத்தை பொருத்தி இருப்பாங்க. அதான் எதிரடை நட்சத்திரங்களை தாண்டி எந்த கணிதமும் இயங்காது. இப்ப இதை நாங்க ஏன் பேசுறது இல்லைன்னா, அப்ப நாங்கெல்லாம் எல்லாரும் பேசுற மாதிரி நாங்கெல்லாம் பேசணும்னா வேற மாதிரி போயிடும். இது எவனால திருடி எடுத்தீரா, எவனா திருடி எடுத்து நாமே போய் தடுக்கணுங்கிறக்காக விட எப்படியோ திருடி தொலைங்கன்னு விட்டுட்டோம். உண்மை என்னன்னு கேட்டீங்கன்னா, ஜோதிடத்தை அறியாதவர்கள், ஜோதிடத்தை புரியாதவர்கள், திருமண பொருத்தமே பார்க்க தெரியாத ஆறாகட்ட போய் பார்த்துருக்காங்க. அது பாவம், அந்த குழந்தையினுடைய நிலைமையை யோசிக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப சங்கடமா இருக்கு. அதாவது பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும். முதல்ல அவருடைய ஜாதகத்தை எடுத்து பார்த்தா இந்த பையனுடைய குணம் என்ன, இந்த பொண்ணுடைய குணம் என்ன, இவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ள முதல்ல ஒரு ஈர்ப்பு தன்மை வருதான்னு பார்க்கணும். அந்த ஈர்ப்பு தன்மை இருந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, காலம் பூரா எட்டி எட்டி வச்சாலும் வாங்கிட்டு வெளியே சொல்ல மாட்டாங்க. அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் எப்படி போயிடும். அந்த ஈர்ப்பு இல்லைங்கிற போதுதான் இந்த மாதிரி பிரச்சனைகளா நடக்குது. இதெல்லாம் அசிங்கத்திலும் வேற. திருமண பொருத்தம் பாக்குறவங்க, திருமண பொருத்தம் பார்த்தவங்கள யோசிக்கிறக்க என்ன சொல்ல முடியுங்க, அவ்வளவுதான். அவங்கள கேட்டீங்கன்னா அவங்க சொல்லுவாங்க, எங்களை விட உலகத்திலேயே திருமண பொருத்தம் பாக்குறவங்களோ ஜாதகம் பாக்குறவங்களோ இல்லைன்னு சொல்லுவாங்க. மாறு தட்டிட்டு திரிவாங்க. அதை கூமட்டத்தனமா ஜோதிடத்தை போய் உட்கார்ந்து நாங்க சொல்றதான் சரின்னு கிறுக்குத்தனமா பேசுறாங்களே. எங்க உட்கார்ந்து நம்ம டிவி சேனல்ல பேசுவாங்க தெரியுங்களா, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கொள்கை தான் சிறப்பு, திமுகவினுடைய கொள்கை தான் சிறப்பு, பிஜேபியினுடைய கொள்கை தான் சிறப்பு, காங்கிரஸ் கொள்கை தான் சிறப்பு, இப்படி ஒவ்வொரு கட்சிக்காரர் எங்க கட்சி தான் நல்ல கட்சின்னு பேசுறாங்களே. அந்த மாதிரி இப்ப தமிழ்நாட்டுக்குள்ள ஒரு 10-20 ஜோதிட முறை இருக்குது. உட்காருங்க, எல்லாரும் உட்கார்ந்து நாங்க சொல்றதான் சரின்னு சொல்லி நீங்க உட்காருங்க, பேசி பார்த்துருவோம். எதிரடை நட்சத்திரங்களை தாண்டி உங்களுக்கு ஏதாவது ஒரு கணக்கு, ஒரு கணிதம் இயங்கும் அப்படின்னா நான் அந்த காதை அறுத்து கொடுத்துட்டு வந்துடுறேன். 25 வருட காலம் மகரிஷி அவருடைய ஞான சிந்தாமணியை புரட்டி பாருங்கள், தெரியும்.
மகரிஷி ஐயா அவர்கள் இருக்கிற வரைக்கும் எவனுமே வாழாட்டல, எல்லாம் கப்புன்னு இருந்தாங்க. தமிழ்நாட்டுக்குள்ள யார் ஒரு மாநாடு நடத்தணும், யார் ஒரு ஃபங்க்ஷன் நடத்தணும், ஜோதிட விழா யார் நடத்தணும், அதுல யாரு பேர் பத்திரிகையில வரணும், எல்லாமே அங்க இருந்தது. ஆத்மான்னு ஒரு மகராசன் அது வழி நடத்தினார். ஆனா இன்னைக்கு யாரெல்லாம் ஜோதிடத்துக்குள்ள வந்திருக்காங்க, யாரெல்லாம் ஆசிரியர், யாரெல்லாம் யூடியூப்ல பேசுறாங்க, அட அடிப்படை ஆனாவன்னா தெரியாதவன்லாம் ராசி பலன் பேசுறானுங்க. நீங்க வேற கேவலமா இருக்குது. ராசி பலன் பேசுறவங்க அசிங்கமா பேசுறாங்க.
வணக்கம் ஐயா.
இது திருப்பூர் விஷயம் வந்து பாத்தீங்கன்னா உண்மையானுமே அது திருமண பொருத்தம் பார்த்தவங்க கொஞ்சம் வேக்கானமான ஆளுகளா இருந்திருந்தா கண்டிப்பா பார்த்திருப்பாங்க, நிச்சயமா தெரிஞ்சிருக்கும். யாரோ ஒரு அறகுறைக்கு பார்த்ததுனாலதான் இந்த மாதிரி ஒரு வேலை. அது ஜோதிடருடைய தவறுங்கிறத நாங்க ஏத்துக்கிறோம், உண்மையானுமே அந்த திருமண பொருத்தம் பார்த்த அந்த குழந்தைகளுக்கு திருமண பொருத்தம் பார்த்த ஜோதிடர் ஒரு அறகுறையான ஜோதிடர் அல்லது முட்டாள்னு கூட சொல்லலாம், அல்லது கூமுட்டைன்னு கூட சொல்லலாம். யாரா இருந்தாலும் சரி, பொருத்தம் பார்க்கும்போது தெரியாதா
அதான்.
இந்த குழந்தைக்கு இதுதான், இந்த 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 குழந்தைகளுக்கு எங்கேயோ ஒரு இடத்துல அந்த பிரச்சனை இருக்கு. ஏங்க ஈர்ப்பு, ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் ஒரு ஈர்ப்பு இருந்தா, அட கூமட்டைகளா, முதல் ஒன்றை மட்டும் புரிஞ்சுக்கோங்க. ஒரு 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 டீ கடையில ஒரு டீ குடிக்கிறதுக்குள்ள ஒரு ஆணும் பெண்ணும் பார்த்தாலோ, ஒரு ரயில் பயணத்துல ரயில் ஏறி இறங்குறதுக்குள்ள ஒரு ஆணும் பெண்ணும் பார்த்துட்டு, ஒரு பஸ் ஏறி பஸ் இறங்குறதுக்குள்ள ஒரு ஆணும் பெண்ணும் பார்த்துட்டு அழகா வாழ்ந்துறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அப்பா அது எங்க இருக்குன்னு கண்டுபிடிச்சா ஆகும். நீங்க தான் உங்க குருநாதருக்கு ஒண்ணு, நீங்களும் படிச்சிருக்க மாட்டீங்க. அப்படியே படிச்சிருந்தாலும் உங்க குருநாதர் யாருக்கிட்ட படிச்சிருக்காருன்னு அவருக்கு தெரியாது. அப்புறம் அப்படி படிச்சுட்டு என்னமோ சொன்ன மாதிரி பேசிட்டு தெரிய வேண்டியதான். நான் சொல்றேன், மாறு தட்டி சொல்றேன், கோள்களின் கோலாட்டம் ஜோதிட உலகிற்கு மிகப்பெரிய புகழ் சேர்த்த கோள்களின் கோலாட்டம். தமிழ் மாத ஜோதிட இதழுடைய மொத்தமா தமிழ் மாத இதழுடைய இரண்டாவது ஆசிரியர் வாசி யோக சித்தர். வாசி யோகத்தை படிச்சுட்டு தான் நாங்க ஜோதிடத்துக்குள்ள வந்தோம். சரம் அறியான் சாரம் அறியான். சரத்தை அறியாதவன் சாரத்தை அறியவே முடியாது. முறையா குருநாதர் காலுக்கு கீழே உட்கார்ந்து படிச்சோம். நாங்க ஏதோ கொஞ்சம் தெரிஞ்சோம், கொஞ்சம் உணர்ந்தோம். நீங்க எல்லாம் வாழ வழி தெரியாம, வாழ்றதுக்கு வழி தெரியாம ஏதோ ஒரு தொழிலை பண்ணி நஷ்டமாயி நாலு ஜோசியர்கிட்ட போய், அடே ஜோசியர்கள் நோகாம சம்பாதிக்கிறாங்க, நம்மளும் ஜோசியர் ஆயிடலான்னு நீங்கெல்லாம் பெரிய பெரிய தொழிலதிபர்களா இருந்துட்டு ஜோசியத்துக்குள்ள வந்துட்டு நாங்களும் ஜோசியர்னு போட்டு எதையோ விளம்பரங்களை போட்டு எதையா பொதுமக்களை ஏமாத்திட்டு திருடிட்டு திரியறதுக்கு ரொம்ப வெக்கப்படுறேன்.
ஐயா ஹலோ
கண்டனம் தெரிவிக்கிறேன் நான். இப்ப இந்த கேள்விக்கு பதிலே சொல்ல முடியாது.
hello hello hello
அப்படி ஒரு கேள்வி கேட்கறாங்க. திருப்பூர்ல நடந்த பெண் குழந்தையினுடைய திருமண பொருத்த கல்யாணமாகி இப்ப இவ்வளவு நாள் இப்படி ஒரு பிரச்சனை நடந்திருக்குதே, பொருத்தம் பார்த்தவனுக்கு தெரியாதான்னு கேட்கறாங்க. என்ன பதில் சொல்றது? ஏங்க நீங்க எல்லாம் ஜோதிடர்களா? விளம்பரதாரர்கள். வெக்கப்படுகிறேன் உங்களை எல்லாம் பார்த்து. எப்படி ஜோதிடத்தை மதிப்பாங்க? எப்படி ஜோதிடத்தை மதிப்பாங்க சொல்லுங்க? அரசனுக்கு மேலான நிலையில இருந்த ஜோதிடன் இன்னைக்கு ஜோசிகாரன் ஆயிட்டான்.
hello.
எதனால? உங்களை மாதிரி ஆளுங்கனால. வாங்க பேசுவோம். நீங்கெல்லாம் உங்களுக்கு தமிழ்நாட்டுல ஜோதிடம் தெரிஞ்சா, எனக்கு ஜோதிடம் தெரியும் அப்படின்னா, நீங்க நடத்துற, நீங்க ஒரு விழாவை நடத்துங்க, நீங்க தான் சம்பாதிக்கிறீங்க. அந்த விழாவுல ஏதாவது ஒரு தலைப்பை அறிவிங்க, யாரு வேணாலும் வந்து பேசலான்னு. சமீபத்துல அறிவிச்ச ஈரோட்ல போன மாசத்துக்கு முந்தின மாசம் நட்சத்திரங்களே சுபத்தவ பாவத்துவமேன்னு. அந்த மாதிரி நீங்க அங்கங்க மாவட்டத்துக்கு ஒருத்தர் 2 பேர் இருக்கிறீங்க, குறைஞ்சபட்சம் மாவட்டத்துக்கு ஒரு 10 பேர் இருக்கிறீங்க. இதுல எல்லாம் பரிகார செம்மல்கள் வந்து நிறைய இருக்கிறீங்க. பொழப்பே அதுதான். பாவ அவியிலும் பொதுமக்கள் எதை தின்னா பித்தம் தெளியும்னு எந்த கோயிலுக்கு போனா சரியான ஆட பைத்தியகாரத்தனமா இருக்குது இது. அதுல எல்லாம் மிகப்பெரிய பைத்தியகாரத்தனம். நல்லா யோசனை பாருங்க. பைத்தியகாரத்தனத்திலேயும் உச்சகட்ட பைத்தியகாரத்தனம். எங்க எவ்வளவு பெரிய அறிவாளிகளுங்க நீங்க, எத்தனை படிச்சிருக்கீங்க, ஒரு வியாபாரத்தை பண்றீங்க, ஒரு பிசினஸ் பண்றீங்க, என்னன்னு தெரியாத கண்டுபிடிக்கிற திறமைக்கு இருக்கக்கூடிய உங்களுக்கு ஒரு ஜோசிகாரங்கிட்ட போனா உங்க குலதெய்வம் எதுனா ஜோசிகாரன் சொல்லணும், உங்களுடைய இஷ்ட தெய்வம் எதுன்னு அந்த ஜோசிகாரன் சொல்லணும், உங்களுக்கு இந்த தெய்வத்தையும் பிடிக்கணும் ஜோசிகாரன் சொல்லணும். எவனோ ஒரு கோமட்ட ஜோசியர் இந்த கோயிலுக்கு போன்னு சொல்றான்னு நீங்க ஏத்துக்கிறீங்களா? நீங்க உங்களை என்னன்னு சொல்றது சொல்லுங்க. உங்களுடைய குலதெய்வம் எதுன்னு சொன்னாதான் ஜோசிக்காரன், அதான் நியாயம். உங்களுக்கு இந்த தெய்வத்தை பிடிக்கும் அப்படின்னு சொன்னா ஜோசியர், அந்த ஜோசியரோட உட்காந்து நீங்க பலன் கேட்கலாம். எவனோ ஒரு திருட திருட நீ இந்த கோயிலுக்கு போ, கடவுளா உங்களை அந்த கோயிலுக்கு போன்னு சொல்றதுக்கு உங்களுக்கு நாலேஜ் வேண்டாம், கொஞ்சமாவது உங்களுக்கு குறைக்க வேண்டாம். நம்ம குலதெய்வம் எதுன்னு சொல்லாம நம்ம இவன் எவனோ ஒரு கவர்மெண்ட் சொல்றானே இந்த கோயிலுக்கு போ, நாம எப்படி போறது தெரிய வேண்டாம். எல்லா சாமியும் ஒண்ணுதானுங்க. உங்களுக்கு எந்த சாமி கொடுப்பனைங்கிறதானுங்க. ஏங்க இங்கிருந்து திருச்செந்தூருக்கு கட்டுச்சோறு கட்டிட்டு போறோம். திருச்செந்தூர் இருக்கிறவங்க பழனி கொடியாடுறாங்க, பழனியில் இருக்கிறவிய கேரளாவுக்குள்ள ஓடுறாங்க, கேரளாவுக்குள்ள ஓடுறாங்க. கேரளாவில் இருக்கிறவங்க திருப்பதிக்கு ஓடுறான், திருப்பதியில் இருக்கிறவன் சபரிமலைக்கு ஓடுறான். யோசனை பாருங்க. ஏன் அப்போ அங்க இருக்கிறவங்களுக்கு கொஞ்சமாவது நாலேஜ் வேண்டாம்? முதல்ல நான் கிளைண்ட்டு தான் பேசுறேன், வாடிக்கையாளர்களை தான் திட்டுறேன். நல்லாவே திட்டணும். ஏன்னா நீங்க ஏமாறதுக்கு நீங்க தான் காரணம்.
நீங்க ஏமாந்துட்டு ஜோசிகார குத்தம் சொன்னீங்கன்னா என்ன அர்த்தம் சொல்லுங்க? அதாவது வந்து ஒரு பரிகாரத்துக்கு இந்த கோயிலுக்கு போன்னு சொல்றவங்க கிட்ட அல்லது இந்த கோயிலுக்கு போங்கன்னு சொல்றவங்க கிட்ட நீங்க கேட்கணும்ல, கேட்கணுமா வேண்டாமா? எங்க அம்மா எங்க அப்பனுக்கு சோறு போடுறதா, இல்ல பங்களாவில் இருக்கிற அம்மா அப்பனுக்கு சோறு போடுறதா, இல்ல கூட்டமா நின்னு பாராட்டிட்டு இருக்கிற அம்மா அப்பனுக்கு சோறு போடுறதா? எனக்கு கொஞ்சம் பதில் சொல்லுங்க. எங்க அம்மா அப்பனுக்கு சோறு போட்டா சரியா, இல்ல நல்லா வேற யாரால அழகா இருக்கிற அம்மா அப்பனுக்கு சோறு போடுறதா? கொஞ்சம் எனக்கு பதில் சொல்லுங்க அப்படின்னு நீ கேட்கணும்ல. உங்க அம்மா அப்பனாரு உங்களுடைய குல தெய்வம். உங்களுக்கு பெருமை சேர்க்கக்கூடியவங்க யாரு? உங்களுடைய இஷ்ட தெய்வம். உங்களுக்கு பிடிச்ச தெய்வம் அது. அது உங்களை உங்களை கூட அரவணைச்சு கொண்டு போற தெய்வம். அப்ப இது யாருன்னு ஜோசிக்காரர் சொல்லி, எங்க அந்த தெய்வத்தை இப்படி போய் கும்பிடுங்க, குட்டிக்கரணம் போடுங்க, தலகலா நில்லுங்க, இப்படி ஏதாவது சொன்னா கூட அந்த அந்த ஜோசியரை நான் பார்த்து கையெடுத்து கும்பிடுறேன். அவருக்கும் ஜோதிடம் தெரியும். அவர் வாடிக்கையாளர்களை ஏமாற்றவில்லை. அவர் வாடிக்கையாளர்களை ஏமாத்தல, நம்பி வர்றவனை ஏமாத்தல. எங்கேயோ ஒரு இடத்துல ஜோசி இருக்கு, கெட்டிக்காரரா தான் இருக்காரு அப்படின்னு ஏத்துக்கலாம். அதையும் விட்டு போட்டு கேரளாவுக்கு போங்க, நீ யாரையா சொல்றக்கு? அவங்க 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 குல தெய்வம் அவர்களை காக்கும், அவர்களுடைய இஷ்ட தெய்வம் அவங்களை காக்கும். இங்கிருந்து நீங்க இப்ப திருச்செந்தூர் போனா அப்ப திருச்செந்தூர்ல இருக்கிறவங்க எல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லாம இருக்காங்களா? அந்த திருச்செந்தூர் செந்திலாண்டவர் யாருக்கு கொடுப்பனையோ, யாருக்கு அது சரியா செட் ஆகுதோ அவர்களை பாதுகாக்கிறார். திருச்செந்தூர்ல உள்ள போய் கோயிலுக்குள்ள எந்த தன்னுடைய வாழ்க்கையவே தியாகம் பண்ணி மணி அடிக்கிற எத்தனை ஐயருக்கு பிரச்சனைகள் இருக்காங்க, எத்தனை ஐயருக்கு சிக்கல் இருக்காங்க, எத்தனை ஐயருக்கு வாழ்க்கையை தொலைச்சிட்டு இருக்காங்க. கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. மனசாட்சி வேண்டாம் உங்களுக்கெல்லாம். உனக்கு என்ன கொடுப்பனை அதை கண்டுபிடிச்சு சொல்லுங்க. ஏப்பா நீ உன்னுடைய குலதெய்வம் இதப்பா, நீ மாசத்துல ஒரு தடவை இங்க போயிரப்பா, அங்க போய் எல்லாம் கூட்டி எடுப்பா, அங்க போய் சோறு போடுப்பா, வரவங்களுக்கெல்லாம் சோறு போடப்பா, பொங்க வையப்பா, இந்த அபிஷேகத்தை பண்ணப்பா, இந்த சாமிக்கு பிடிச்ச இந்த ஐட்டங்களை வாங்கிட்டு போய் அந்த தெய்வத்துக்கு கொடுப்பா, இதெல்லாம் சொன்னா ஜோதிட. அதை விட்டு போட்டு நான் கண்டுபிடித்து விட்டேன், கன்னியாகுமரிக்கு போற வழியில நாகர்கோயிலுக்கு சென்ட்ரல்ல ஒரு காட்டுக்குள்ள ஒரு கோயில் இருக்குது, அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்து உன்ற பிரச்சனை தீர்ந்து. அப்புறம் ஏன் நீ போய் முதல்ல உன்ற பிரச்சனை தீர்ந்துக்கு, நீ எதுக்கு ஜோசிக்காரனா இருக்கிற? பரிகாரம் சொல்றவனெல்லாம் வர்ற தேர்தல சொல்ல வேண்டாம்னு சொல்லல, பரிகாரம் சொல்லணும், சொன்னாதான் ஜோதிட. ஆனா அதுக்காக இந்த கோயிலுக்கே போனா இப்ப நீங்க ஒரு கோயிலை தேர்வு பண்ணி நீங்க சம்பாதிக்கிறதுக்காக ஒரு கோயிலுக்கு போக சொல்றீங்க. அப்ப காலங்காலமா கொடுமுடி நம்பி இருக்கிற மக்களுடைய கதி என்ன ஆகிறது? ராமேஸ்வரத்தை நம்பி இருக்கிற மக்களுடைய கதி என்ன ஆகிறது? ஒவ்வொரு ஊரையும் நம்பி இருக்கக்கூடிய மக்களுடைய கதி என்ன ஆகிறது? அப்ப நீங்க மட்டும் நல்லா இருந்தா போதும். உங்களை நம்பி வர்றவங்களை நீங்க முட்டாள்கள் ஆக்கணும்.
எனக்கு புரியல. அவங்க சொல்ற ஜோசியர்கள் விடுங்க, உங்களுக்கு வேண்டாமா? கொஞ்சமாவது யோசிக்க வேண்டாமா? இங்கிருந்து அங்க போனா சரியா இருக்குன்னா அங்க இருக்கிறவங்க எல்லாம் சரியா இருக்காங்களா? அங்க இருக்கிறவங்களுக்கு எல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லையா? அங்க இருக்கிறவங்க எல்லாம் எந்த சிக்கலும் இல்லாம சரியா இருந்துட்டு இருக்காங்களா? கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. பரிகாரம் என்பது என்ன? நீங்களாம் சொல்றது பரிகாரமா? திருட்டு பசங்க. கொஞ்சம் யோசனை பாருங்க. ஆனா நான் இன்னைக்கு டென்ஷன் ஆனதுக்கு காரணம், திருமண பொருத்தம் பார்க்கவே கூடாது. திருமண பொருத்தம் பார்க்கறதுனால ஒன்றும் ஆக போறதில்லை. அப்ப ஜோசியம் பார்க்கறதுனால என்ன ஆகும்? பரிகாரம் பண்ணதுனால என்ன ஆகும்? நான் வர்றேன், நீங்க என்னை கூப்பிட்டு போங்க பரிகாரத்துக்கு. போன கடந்த சட்டமன்ற தேர்தலில் நின்று எம்எல்ஏவுக்கு நின்று டெபாசிட் இழந்து சும்மா இத்தனூண்டு ஓட்டு வாங்கினோம். இந்த வர்ற சட்டமன்ற தேர்தலில் நீங்க என்ன சொல்றீங்களோ அந்த பரிகாரத்தை நான் பண்றேன். நீங்க போச்சல்ற கோயிலுக்கு போறேன், எனக்கு எம்எல்ஏ சீட்டு கிடைக்கணும், நான் மகரிஷி மந்திராச்சல், டாக்டர் மகரிஷி மந்திராச்சலம் எம்எல்ஏ அப்படின்னு 3 எழுத்து நான் பின்னால சேர்த்தணும். இதுக்கு நான் என்ன பண்ணணும்னு எனக்கு பதில் கொடுங்க. ஏங்க, என்ன பிரச்சனையோ அதை சரி செய்யறதுக்கான வழியை சொன்னா பரிகாரம். அதை விட்டுட்டு ஒரு பாதுகாப்பு பண்ணுங்க, ஒரு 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 வழிபாடை சொல்லுங்க. அது அந்த தெய்வ உங்களுக்கு பிடிச்ச தெய்வத்துக்கு பண்ணுங்கன்னு சொல்லுங்க. சொல்லுங்க. இப்போ அங்காரக பகவான் குழந்தை தெய்வமான முருகனுடைய அதிதேவதையாக கொண்டது. அப்போ உங்க பக்கத்துல இருக்கிற முருகனுக்கு போய் நீங்க இதுகளை பண்ணுங்க அப்படின்னு நியாயமா சொன்னா நியாயம். அதை விட்டுட்டு இப்படியெல்லாம் பண்ணிட்டு திரியுறீங்களே, ரொம்ப வருத்தமா இருக்குங்க, ரொம்ப வருத்தமா இருக்கு. நீங்க பொழைக்கணுங்கிறக்காக வேண்டி எத்தனை பேர் நீங்க கெடுக்கிறது சொல்லுங்க பார்க்கலாம். அதான் நான் சொல்றேன், உங்களுக்கெல்லாம் ஜோதிடம் தெரிஞ்சா நீங்க பேசுற யூடியூப்ல அல்லது இங்க யூடியூப்ல தனிநபர் ஜாதக வாத மேடை யாரு வேணாலும் கலந்துக்கலாம்னு கூப்பிடுங்க. நாங்க வர்றோம், என்னுடைய மாணவர்கள் வர்றாங்க, நானும் வர்றேன். நீங்க எங்க ஜோதிடத்துக்கு முன்னால ஒரு 4 பாயிண்ட் பேசிருங்க பார்க்கலாம், வச்சு செஞ்சு விட்டுருவாங்க எங்க பசங்க. நீங்க எல்லாம் பேசுற ஜோசியம் இல்லையா? அப்ப நினைச்சிட்டு இருக்கீங்க. வெக்கக்கேடு. சோ ரொம்ப இது என்ன சொல்றதுன்னு தெரியல எனக்கு. இப்போ ஒரு வாடிக்கையாளர் திருப்பூர்ல இருந்து கூப்பிட்டு எல்லா ஜோசியர்கள்லாம் சரிதானுங்க, இப்ப அவனாசியில அந்த பொண்ணு இறந்ததே அதுக்கு என்ன பதில் சொல்றீங்கன்னு கேக்குறாங்களே, என்ன பதில் சொல்றீங்க நீங்க? பொருத்தம் பார்த்தவன் என்ன சொன்ன பண்ணுவேன்? திருடனாட்டு அமர்ந்துக்க வேண்டியதான். யாரா இருந்தாலும் சரி, நானாகவே இருந்தாலும் சரி.
இல்ல ஜோதிடத்தை குழி தோண்டி புதைச்சிட்டீங்க, கேவலப்படுத்திட்டீங்க. எந்த அளவுக்கு பண்ண முடியுமோ இதுக்கு மேல பண்றக்க ஒண்ணும் இல்லைங்கிற அளவுக்கு கொண்டு வந்து விட்டுட்டீங்க. நிஜமா சொல்றேன், ரொம்ப வருத்தமா இருக்கு. இதுல ஒரு சிலர் சொல்லுவாங்க, என்ன சொல்லுவாங்க, நாங்க ஜோதிடத்துக்காக அதை கழிச்சு இது கழிச்சு. சொல்லுங்க பார்க்கலாம். தப்புங்க, வாழ்த்துக்கள், ரொம்ப ரொம்ப தப்பு. எந்த சூழ்நிலையிலையும் ஏத்துக்க முடியாதது. அதனால இந்த திருமண பொருத்தம் சார்ந்த விஷயம் இதோட நிறைவாகல, இன்னும் தொடவே இல்லை, இதுக்கு மேலதான் தொட போறோம். யார் வேண்டுமானாலும் கலந்து கொள்ளலாம். ஜோதிட உலகத்திலேயே இப்படி வலைதளங்கள்ல இப்படி ஒரு ஒண்ணு போகுது, யாரு வேணாலும் கலந்துக்கலாங்க கூடிய திறமை ஒருத்தர் பண்ணணும்னா கொஞ்சமாவது உணர்ந்திருக்கணும். நீங்களாம் ஜோதிடத்திற்கு சம்பந்தம் இல்லாத நபர்கள், வாழ வழி தெரியாமல் ஜோதிடத்திற்குள் நுழைந்தவர்கள். சொல்லுங்க, எங்க வச்சுக்கலாம்? நீங்க போய் ஒரு சேனல் உட்கார்ந்து என்னமோ சொன்ன எல்லாம் அதே நாம பேசணும்னா எல்லாருக்கும் நல்லவங்களுக்கு குத்துற மாதிரி இருக்கும். அதனால
நீங்கள் அழைத்திருக்கும் நபர் வேறு ஒருவருடன் பேசிக் கொண்டிருக்கிறார்.
ரொம்ப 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 வெக்கக்கேடா இருக்கு எனக்கு. சரி, தேவையில்லாம டென்ஷன் ஆயிட்டோம். என்னன்னா ஒரு சாமி, ஒரு வாடிக்கையாளர் ஒருத்தர் லைன்ல ரொம்ப நேரமா காத்துட்டு இருந்தாங்க. சொல்லுங்க. ஹலோ ஹலோ,
ஹலோ சார், நான் பேசிட்டேங்க.
அப்படிங்களாம்மா? ஓகே ஓகே, வாழ்த்து வாழ்த்து வாழ்த்து. ஓகே சரி. நண்பர்களே, ஜோதிடம் என்பது ஒரு புனிதமானது. அதை வலைதளங்கள் வந்த பின்னர் நீங்கள் கவர்ச்சியாக ஒரு விளம்பரம் போட்டோ, அல்லது கவர்ச்சியாக ஒரு போட்டா போட்டோ, அல்லது கவர்ச்சியாக உங்களை ஏதாவது ஒரு மாற்று சூழ்நிலை உருவாக்கியோ, அல்லது கவர்ச்சியாக நீங்கள் ஏதாவது ஒரு சூழ்நிலை உருவாக்கிட்டு நீங்க ஏதாவது பண்ணீங்கன்னா அதெல்லாம் நீண்ட நாள் நீடிக்காதுங்க, யாராக இருந்தாலும் தப்பு. சொல்லுங்க.
எங்க பையனுக்காக கேட்குறேங்க.
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
ராஜேஷ்குமார் பேரு.
சரி,
நவம்பர் 16 1998.
நவம்பர் 16
ஆமாங்க.
1998.
ஆமாம்.
அண்ணா ஈஸ்வரமூர்த்தினா அப்படியே லைன்லயே இருங்க, அப்படியே லைன்லயே இருங்க, அப்படியே லைன்லயே இருங்க. லைன் இல்ல நேரம் என்ன சொன்னீங்க?
ஏன் சரி, சரி சரி. 5:50 காலையில்.
அதிகாலை 5:50.
ஆமாம் ஆமாம்.
ஓகே, எந்த ஊர்ல பிறந்ததுங்க?
கோயில்பள்ளி.
கோயம்புத்தூர்.
கோயம்புத்தூர் தான். கோயம்புத்தூர் பக்கத்துல.
Okay okay okay. சித்திர நட்சத்திரம் கன்னிராசி இல்லைங்களா?
ஆமாங்க ஆமாங்க.
ஓகே சாமி பேசுங்கண்ணே.
மேரேஜ்க்காக கேட்குறேங்க, ஒன்றும் அமைய மாட்டேங்குதுங்க.
மேரேஜ் ஓகே ஓகே, மேரேஜுக்காக வேண்டி கேட்குறீங்க இல்லைங்களா? என்ன தசா புத்தி போகுது பாரு பாப்பா.
ஆமாம் ஆமாங்க.
குரு திசையில் சனி புத்தி. அண்ணா ஏதாவது ஒரு தடங்கள் ஆச்சாங்கண்ணா ஏற்பாடாயி?
ஆமாமாங்க, ஒரு 2-3 நாள் ஏற்பாடாகி தடங்கள் தான் ஆகுதுங்க.
ஓகே ஓகே ஓகே, அதுதான் காட்டுது, தடங்கள் தான் காட்டுது, ஏற்பாடாகி தடங்கள் காட்டுதுங்க.
சரி
ஒரு கொஞ்சம் நீங்க கொஞ்சம் தள்ளி தான் காட்டுது,
சரி சரி.
இன்னுமே கொஞ்சம் தள்ளி தான் காட்டுதுன்னு ஒரு வருஷம் தள்ளி தான் காட்டுது. சரி, முயற்சியை கைவிட வேண்டாம், பாருங்க, பார்த்துக்கலாம். ஓகேங்களா?
சரி சரி.
ஓகே, பண்ணலாம் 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 பண்ணலாம்.
அமைஞ்சா பண்ணலாங்களா? சரி சரி. அதுக்கு தான் லேட் ஆயிட்டு இதாயிட்டே இருக்குதுங்க, அதுக்கு தான் கேட்கல.
இல்ல முயற்சி பண்ணுங்க, முயற்சி பண்ணுங்க, முயற்சி பண்ணுங்க. Okay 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 okay
சரி சரி. ஆ சரி.
okay. நீங்க கட் பண்ணிங்க, நீங்க கட் பண்ணிங்க, நீங்க கட் பண்ணிக்க.
ஆ சரி.
சொல்லுங்கண்ணா.
ஐயா வணக்கம். அவினாசி ஈஸ்வரமூர்த்தி.
சொல்லுங்க. வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் சொல்லுங்க.
வாழ்த்துக்கள். சரியான விளக்கம், சரியான விளக்கம். சபாஸ், அருமையான விளக்கம் சொன்னீங்க ஐயா ஜோதிடத்தை பத்தி.
இல்லைங்க இல்லைங்க, ரொம்ப வருத்தமா இருக்குதுங்க. அதாவது வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா,
வாழ்த்துங்களா. அதுக்கு அது எங்க அவினாசி பத்தி சொல்லும் போதுங்க, நாம் அவினாசில இருந்து உங்களுக்கு ஒரு நன்றி சொல்லினா, நான் உங்ககிட்ட ஜோதிடம் கற்றுக்கொண்டதுக்கு ஒரு மரியாதை எல்லாம் போயிருக்கீங்க.
ஓகே, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஓகே, ரொம்ப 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 சந்தோஷங்க. அதாவது என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்போ இந்த பொருத்தம் பாக்குறவங்க, அதாவது ஜாதகம் பாக்குறவங்க வந்து, நான் ஒரு உண்மையான ஒரு விளக்கத்தை சொல்றேங்க.
சரி சரி சரிங்க ஐயா.
ஜாதகம் பார்க்காமல் நீங்க எதை வேணாலும் செய்யலாம்.
சரிங்க.
இப்போ அவனாசியிலிருந்து பேசக்கூடிய அண்ணன் அவர்கள் இப்ப ஜாதகம் பார்க்காம ஒரு கார் வாங்கிட்டீங்க.
சரி சரி.
அந்த கார் வந்து ஏதாவது ஜாதகம் பார்க்காம பார்த்ததுனால வாங்கினதுனால கெட்டு போச்சுன்னா காரு தான் கெட்டு போச்சு. நீங்க மறுபடியும் ஒரு கார் சம்பாரிச்சு கூட வாங்கி போடலாம்.
கண்டிப்பாங்க ஐயா, கண்டிப்பா கண்டிப்பா.
ஆனா ஒரு குழந்தைகளுக்கு நல்ல ஜோசியர்கிட்ட பார்க்காம ஒரு கோமட்ட ஜோசியர்கிட்ட போய் பொருத்தம் பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சீங்கன்னா அந்த குழந்தைகளுக்கு பாதிப்பு வந்துன்னா ஒரு குழந்தையுடைய பாதிப்பு போற வாழ்க்கை பாதிக்கல, ரெண்டு குழந்தைகளுடைய லைஃப் பாதிக்கும்.
ஆமாங்க, ஆமா ஆமாங்க ஆமாங்க ஐயா, ஆமாங்க ஐயா.
அதனால நீங்க எதுக்கு ஜாதகம் பாக்குறீங்க இல்லையோ, பொருத்தம் குழந்தைகள் திரும்ப மிக மிக முக்கியமா பார்க்கணும்.
சரி, பொருத்தத்துக்கு. ஆமாங்க ஐயா, ஆமாங்க, ஆமா,
ரொம்ப நல்லவங்க கிட்ட பார்க்கணும், அறிவாளி கிட்ட பார்க்கணும். முதல்ல உங்க ஜாதகத்தை கொடுத்து நாளைக்கு உங்க குழந்தைகளுக்கு நீங்க பொருத்தம் பார்க்கணும்னா முதல்ல உங்க ஜாதகத்தையும் உங்களுடைய தருமபத்தினி ஜாதகத்தையும் கொடுத்து நீங்க கேட்கணும், எப்படி இருக்குன்னு சொல்லுன்னு கேட்கணும்.
சரி,
பொருத்தத்தை கரெக்டா பேசுறாங்களான்னு பார்க்கணும்.
ஆமா ஆமா,
அதுக்கு பிறகுதான் உங்க குழந்தைங்க ஜாதகத்தை கொடுக்கணும். தயவு செஞ்சு இதை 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 வந்து பெரிய அளவுல பண்ணணும்.
கண்டிப்பாங்க ஐயா. அதுக்கு நீங்க ஒரு ஒரு இது ஏற்பாடு பண்ணுங்க ஐயா. அது மிகப்பெரிய ஒரு ஒரு புரட்சி ஏற்படுத்தலாங்க ஐயா.
ஆமா, கண்டிப்பா பண்ணலாம்.
கண்டிப்பா ஒரு மிகப்பெரிய புரட்சி ஏற்படுத்திடலாங்க நாம.
கண்டிப்பா பண்ணலாம், கண்டிப்பா பண்ணலாம்.
சரிங்க ஐயா, நன்றிங்க ஐயா, நன்றிங்க ஐயா, நன்றி
ஓகே, நன்றி, நல்வாழ்த்துக்கள், நல்வாழ்த்துக்கள்.
நன்றி நன்றி.
இன்றைய நேரலை நிகழ்ச்சியில் அடியேனுடன் பங்கெடுத்த எனது அன்பு மாணவி, அன்பு சகோதரி, ஜோதிட கலையரசி தனபாக்கியம் காங்கேயம் தனபாக்கியம் சேகர் அவர்களுக்கும், இன்றைய கேள்வி பதில் நிகழ்ச்சியில் இணைந்து லைன் கிடைச்சு பேசின அன்பு நண்பர்களுக்கும், கிடைக்காம முயற்சி பண்ணி கிடைக்காம போன நண்பர்களுக்கும், நாளைக்கு நீங்க பேசுங்க. கிடைக்காம போன நண்பர்களுக்கும் குருவர்களும் திருவருளும் பரிபூர்ணமாகட்டும் என்று குருவர்களையும் திருவருளையும் வேண்டி இன்றைய நேரடி நிகழ்ச்சியை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம், நல்வாழ்த்துக்கள். அண்ணா.
நன்றி, வணக்கம்.